மாஸ்டர், எனக்கு அந்த ஒரு ஸ்டெப் தான் பிக்கப் பண்ண முடியல மாஸ்டர்.
ம், இவ்வளவு பிக்கப் பண்ற ஸ்டெப்பை பிக்கப் பண்ண முடியாதா?
மாஸ்டர்.
சரி விடு விடு, நமக்குள்ள கொடுத்து வாங்குறது தானே. அதாவது டப்பு டுப்பு டும் டப்பு டப்பு டுப்பு டும் இந்த ஸ்டெப்புக்கு எல்லாரும் வலது காலை தூக்கிடுங்க.
ஓ
Next master.
Next சப்பு சுப்பு ஜும் ஜும்க்கு சப்பு சுப்பு ஜும் அந்த ஸ்டெப்புக்கு அட் அ டைம்ல எல்லாரும் ரெண்டு காலையும் தூக்கிடுங்க.
அப்போ விழுந்துருவோமே மாஸ்டர்.
உழு உளுந்தா தான் நியூ ஸ்கூல் ஆஃப் டான்ஸ். ஓகேயா? Hi Mala, எப்படி இருக்க?
Hi master, நல்லா இருக்க.
Okay bye, see you.
Okay bye.
Next என்ன?
Master, பின்னாடி போற பொண்ணு மாலான்னு திரும்பி பின்னாடி பார்க்காமலே எப்படி மாஸ்டர் கண்டுபிடிச்சிங்க?
அதுவாடா, எல்லாம் ஒரு கெட்ட ஸ்மெல்ல வச்சுதான். அவெல்லாம் என்னைக்குடா குளிச்சா? ஏதோ நல்ல ஸ்மெல் அடிக்குதே. Hi Jenny, one second, hold it please. Yeah
Hi master, நல்லா இருக்கேன்.
hi Jenny, எப்படி இருக்கிற? அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க. அப்புறம் இந்த ஸ்டூல செருப்பா போடுற பாரு, அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க. Let me come to the point. இந்த வருஷம் நம்முடைய காலேஜ் கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. சோ அஸ் it is நாளையில இருந்து ரிஹர்சல்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ண போறேன். பசங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு சிவா கூட நாளைக்கு வர போறோம். நீ சிவாவோட ஜாயின் பண்ணிக்கோ, ஓகேயா?
இல்ல மாஸ்டர், நான் இந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கல.
எஸ். ஏன்
வேண்டாம்னு விட்டுருங்களேன்.
என்ன வேண்டாம் விட்டுருங்களேன். நான் என்ன டீ மாஸ்டரா இல்ல சரக்கு மாஸ்டரா? நான் உன்னுடைய டான்ஸ் மாஸ்டர். என்ன அனாவசியமா குங்ஃபு மாஸ்டரா மாத்திராத. ஆமா, இத பாரு, லாஸ்ட் இயர் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மேடையில பண்ண ப்ரோகிராம் எவ்வளவு தூரம் ஹிட் ஆச்சு. அதே மாதிரி இந்த வருஷம் நீங்க ரெண்டு பேரும் மேடையில சேர்ந்து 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 என்ன?
மாஸ்டர் ப்ளீஸ், வேண்டாம்னா விட்டுருங்களேன்.
Oh, it's all right. Bad luck for you, better luck next time.